வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தாங்க வந்திருக்கிறோம். லாஸ்ட் வீக் வந்தால் ஓரளவுக்கு திங்ஸ்லாம் நிறையா வந்துருச்சு. சில இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஸோ இந்த வாரம் புதுசு புதுசாக என்ன வந்திருக்கு, நமக்கு சில பொருள்லாம் தேவைப்படுது. வாங்க சந்தைக்குள் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரயில்வே ட்ராக்ல தயவுசெய்து வராதிங்க, ரொம்ப ஆபத்தான பகுதி இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உள்ளுக்கு வந்தாச்சு சந்தைக்குள்ள. ஒரு கடையில் பார்த்தோம்னா ஹார்ட் டிஸ்க் ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு 6-7 பீஸ் இருந்துச்சு. நம்மளும் ஒன்று பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். 250 போட்டிருந்தாங்க, 200க்கு வாங்கினோம். 500 GB ஸ்டோரேஜ்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா டிவியோட வைஃபை கனெக்டர் வேறு வச்சிருந்தாங்க. ஒரு 2-3 பீஸ் இருந்துச்சு. 100 ரூபா தாங்க இந்த பீஸ் எல்லாம் வந்து ஒரு பீஸ் 100 ரூபா தான். நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். நிறைய அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் நிறைய வச்சிருந்தாங்க. லேப்டாப்ல இருந்து, டேப்ல இருந்து, நோட் புக்ல இருந்து, வைஃபை ஸ்பீக்கர் எல்லாமே வச்சிருந்தாங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவங்களோட இதுதான் வச்சிருக்காங்க. திங்ஸ் ஃபுல்லாக நம்ம பார்த்து செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக எடுத்துக்கணும். பழைய சிசிடிவி கேமரா, கீபோர்டு எல்லாமே அவங்கள்ட்ட நிறைய ஐட்டங்கள் கொட்டி கிடக்கு இந்த வாரம் இந்த இடத்துல. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பழைய குக்கரு, ஹேர் ட்ரையரு, பழைய லேப்டாப், நிறைய லேப்டாப் வச்சிருக்காங்க இந்த வாரம். எல்லாமே பார்த்தீங்கன்னா 1200, 1500 அந்த ரேஞ்செலாம் சொல்கிறாங்க. இந்த ஹெட்செட், வயர்லெஸ் ஹெட்செட், ப்ளூடூத்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 150 ரூபா தாங்க. இவங்கள்ட்ட அப்படியே குடோன் மாதிரி கொட்டி நிறைய குமிச்சு வச்சிருக்காங்க. ஸோ வேணுங்கிறத நம்ம செக் பண்ணி ஃபோனில் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதெல்லாம் பழைய பேசிக் மாடலோட கவரு இதுவும் வச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் 1000 ரூபா தாங்க. நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன், புது ஸ்பீக்கர். அவங்களே செக் பண்ணி பாட்டு போட்டு காட்டி செக் பண்ணி கொடுக்குறாங்க. நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ரேட்டு பார்த்து பேசி வாங்கிக்கலாம். 1000 ரூபா சொல்கிறாங்க அந்த ஸ்பீக்கரு. பக்கத்தில் இருக்க ஸ்பீக்கர் எல்லாமே 300, 400 எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், புது ஸ்பீக்கரு, ப்ளூடூத் ஸ்பீக்கரு தாராளமாக வாங்கலாம். செக் பண்ணி வாங்கிக்கலாம் அங்கேயுமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மொபைலோட பவுச் மாதிரிங்க. எல்லாமே 150, 100, 200 இந்த மாதிரி ஒரு ஒரு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்காங்க. மொபைல் ஸ்டாண்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் நம்ம எடுக்கிற கேமரா ஸ்டாண்டு இந்த மாதிரி வச்சிருக்காங்க. 400 ரூபா சொல்றாங்க. புது பீஸ் நிறைய இருக்கு அவங்கள்ட்ட. இதையும் நீங்க செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. நிறைய திங்ஸ் நிறைய இந்த வாரம் பார்த்தீங்கன்னா பல்லாவரம் சந்தையில புதுசு புதுசாக நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்படியே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் சார்ஜர், நம்ம சாம்சங் சார்ஜர், சாதா போனோட சார்ஜர், எல்லா கேபிளுமே அந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் எந்த பீஸ் எடுத்தாலும் 100 ரூபா, 50 ரூபா போர்டே போட்டு வச்சிருக்கிறாங்க. நீங்க பார்த்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து இது என்ன லைட்னே தெரிலங்க. நான் எடுத்து எடுத்து சுற்றி சுற்றி பார்த்தேன், என்ன லைட்னே தெரில. அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பழைய டிவிடி பிளேயரோட கேஸ்ட் இதாங்க. இதுதான் வந்து பழைய யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி டெக்கில் போட்டு யூஸ் பண்ணுறது.
இந்த கேசட் தான் இது. இதுவும் 2 பீஸ் கிடைச்சாங்க, வச்சிருந்தாங்க. நான் எடுத்து பார்த்தேன். இது பழைய MP3 player, CD use பண்ணலாம், கேசட்டு யூஸ் பண்ணலாம். இந்த லைட்லாம் பார்த்தீங்கன்னா LED light 100 ரூபா, 120 ரூபா, 150 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. பட் நான் ஒர்க்கிங் கண்டிஷனு. இந்த சிஸ்டம்லாம் பாருங்க, இது எல்லாமே ஒரு ஒரு பீஸு ஒரு ஒரு ரேட்டு. எல்லாம் 200, 300. அந்த ட்ரில்லிங் மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா 250 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா, 800 ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. அந்த கண்டிஷனை பொறுத்து. இங்கே பழைய tools எல்லாமே வச்சிருக்கிறாங்க இந்த இடத்துல. ஸோ எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக நமக்கு தேவையான பொருளை செக் பண்ணி தான் எடுக்கணும் இந்த இடத்துல. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஆயில் இன்ஜின் மிஷின் ஒன்று வந்திருக்குங்க. பழைய மிஷின் தான், அதையும் கொண்டு வந்திருக்காங்க நம்ம சந்தைக்கு. யாராவது வாங்குவாங்கன்னு நினச்சி எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதை அப்படியே பாருங்க, மக்கள் அங்கங்க ஒருத்தர் ஒருத்தராக வந்துகிட்டே இருக்கிறாங்க. நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே பாருங்க, இந்த ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, 40 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா தான் சொல்றாங்க. இது வந்து செட்டே பார்த்தீங்கன்னா பிலிப்ஸ் கம்பெனியோடதுங்க. இது 500 ரூபா சொன்னாரு. பட் நிறைய பீப்புள் அதை பார்த்தாங்க, அது ஒர்க்கிங் கண்டிஷன் சொன்னாங்க. பட் செக் பண்ணி நம்ம எடுக்கணும். அதை வந்து 500 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாரு அவர், ரொம்ப நேரம் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இன்னும் கொஞ்சம் நம்ம குறைச்சி கேட்டாலும் கொடுப்பாரு. இந்த பல்பு பார்த்தீங்கன்னா LED பல்புலாம் பார்த்தீங்கன்னா 5 பல்பு 100 ரூபா சொல்றாருங்க. அப்படியே 2 டப்பா 3 டப்பா நிறைய ஃபுல்லாக வச்சிருக்காங்க. இதுவும் பழைய MP3 player, CD இதெல்லாம் போட்டு யூஸ் பண்றது பிலிப்ஸ் கம்பெனியோடது வச்சிருக்காங்க இந்த இடத்துல. அப்படியே பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபா தாங்க ஹெட்டு, ஒர்க்கிங் கண்டிஷன். ஃபேனோட ஹெட்டு 500 ரூபா. அதுக்கு நம்ம விசிறியெல்லாம் வாங்கணும்னா அவங்கள்ட்ட கேட்டோம்னா அதுக்கு ஒரு ரேட் சொல்லுவாங்க. பார்த்து இதை நம்ம பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஐட்டங்கள் நிறைய வச்சிருக்காங்க இந்த இடத்துல. ஒன் பை ஒன்னா செக் பண்ணி பொறுமையா எடுங்க. இதெல்லாம் பாருங்க, ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் பழைய வாட்ச் தான். ஆனால் மொத்தமாக எடுத்துட்டு போய் இதில் தேவையான பொருள்லாம் எடுத்து புது வாட்சில் யூஸ் பண்ணிக்கிறாங்க. புது வாட்ச் ரிப்பேர் ஆச்சுன்னா இதுல இருந்து எடுத்து போட்டுக்கிறாங்க. அதில் நிறைய மக்கள் இதை நிறைய வாங்கிட்டு போறாங்க. சிலதெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்குது. ஸோ நம்ம அதை நிறைய குமிச்சு வச்சிருக்கிறதுனால ஒன் பை ஒன்னா செக் பண்ணி தான் எடுக்கணும். அது வந்து ரொம்ப பார்த்து கவனமாக எடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் ஒரு மவுஸ். எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் சொல்றாங்க. நிறைய மவுஸு, நம்ம லேப்டாப் சார்ஜர், எல்லா லேப்டாப் சார்ஜருமே வச்சிருக்கிறாங்க. நம்ம லேப்டாப் எடுத்து செக் பண்ணி எடுத்துட்டு போங்க, அப்படியே எடுத்துட்டு போயிடாதீங்க. ஒன் பை ஒன்னா செக் பண்ணி எடுத்துட்டு போங்க. இந்த பழைய கேமரா அந்த வட்டம் நிறைய வந்துருந்துச்சு. இந்த டைம் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா வெயிட்லெஸ்ஸாக இருக்கு. பழைய காலத்து கேமரா அதெல்லாம் ஹேண்டி கேமு சோனியில் வச்சுருந்தாங்க, ஜேவிசியில் இருக்குது. எல்லா பிராண்ட்லையுமே பழைய பிராண்டு எல்லாமே வச்சிருக்கிறாங்க. இங்கே எல்லாமே நல்ல பிராண்டட் தான். பட் ஒர்க் ஆகாதுன்னு தெரியாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர்பட்ஸு உள்ளுக்குள்ளே இருக்குது, போட் கம்பெனிலேருந்து கொடுத்துருக்காங்க. இது உள்ளுக்குள்ளே இருக்குது, ஏர்பட்ஸு இருக்குது. இதெல்லாம் ஒரு ஒரு ரேட்டு எல்லாம் 100 ரூபா, 150 ரூபா. நம்ம பளிச்ச மட்டும் பேசி வாங்கலாம் அவங்கள்ட்ட. எல்லாத்துலையும் ஏர்பட்ஸ் உள்ளுக்கே வச்சிருக்கிறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பழைய ஃபோனுங்க. எல்லாமே வீட்டில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா, முன்னாடி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தா பழைய ஃபோனு. அங்கேயே வைஃபை ரவுட்டர்லேருந்து சார்ஜர்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே ஒரு நோட் புக்கு இதெல்லாம் இந்த இடத்துல இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்வாப்பிங் பண்ணுற மிஷின் ஒன்று வந்துருந்துச்சு. லாஸ்ட் வீக் முன்னாடி ஒரு மிஷின் வந்துச்சு, இப்போ ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ இது மெர்க்குரின்னு போட்டிருந்தாங்க. இது என்னன்னு தெரியல எனக்கு. இதனால் பார்க்க நல்லா அழகாக இருந்துச்சு. இது வந்து என்னன்னே தெரிலங்க எனக்கு. சீரியஸாக நானே எடுத்து எடுத்து பார்த்தேன். ஸோ இது என்னன்னு தெரில எனக்கு. இதையும் கொண்டு வந்திருக்காங்க பல்லாவரத்தில். எப்படியோ வந்துருச்சு பல்லாவரம் சந்தைக்கு இதுவும். அப்படியே பாருங்க, இந்த ஸ்பீக்கர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே 100 ரூபா 150 ரூபா தான் செட்டாக வச்சுருக்காங்க. அப்படியே கேபிள்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. இது பழைய லேப்டாப்பு. அதை எடுத்து பார்த்தோம்னா அப்படியே உள்ளுக்குள்ளே டஸ்ட்டு தான் படிஞ்சிருக்குங்க, வேற ஒன்றும் கிடையாது. பட் செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டெபிளைசர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. நம்ம ஏசி யூஸ் பண்ணுற ஸ்டெபிளைசரு, LED TV, LC TV எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒனிடாவோட டிவிடி பிளேயர் பாருங்க, ஒனிடாவோட பிராண்டடு அப்படியே அதுவும் வச்சிருக்கிறாங்க. இதுவும் என்னன்னு தெரியல எனக்கு. இதையும் எடுத்து பார்த்தேன். மக்களாகி நீங்க உங்களுக்கு தெரிஞ்சுன்னா அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஸோ என்னன்னு தெரியல எனக்கு. இதுவும் ஒரு பீஸ் மட்டும் அந்த இடத்துல இருந்துச்சு. இவங்கள்ட்ட லேப்டாப் ஐட்டம் நிறைய வச்சிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பல்லாவரம் சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் புதுசு புதுசாக நிறைய பொருள் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே பழைய பொருள் தான். பட் இருந்தாலும் இப்போ வைஃபை சிசிடிவி கேமரா ஒன்று வச்சிருக்காங்க. வயர்லெஸ்ல கனெக்ட் ஆகுறது, வைஃபைல யூஸ் ஆகுது வந்து. இது ஒரு பீஸ் அந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. இது ரேட்டும் ரொம்ப சீப்பாக தான் சொல்லிக்கிட்டு இருந்தார் இந்த பீஸும். அதுக்கப்புறம் பாருங்க, இவர்கிட்ட நிறைய ஐட்டங்கள் நிறைய வச்சிருக்காரு இவர். எல்லாமே வைஃபை ரவுட்டர்ல இருந்து லேப்டாப்பு, பழைய லேப்டாப்பு நிறைய குமிச்சு வச்சிருக்காங்க இந்த வாரம். உங்களுக்கு ஸ்பேர்ஸ் ஏதாவது தேவைன்னா நீங்க தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதை பாருங்க, இது வந்து எமர்ஜென்சி லைட்டுன்னு சொன்னாங்க. ஸோ இதுவும் 2 பல்ப் போட்டு அந்த இடத்துல ஸ்டாண்டில் வச்சிருக்காங்க. இது குழந்தைகள் விளையாடுற பலூன் ஐட்டங்கள் இதெல்லாம் வந்து. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சில பொருட்கள்லாம் ஒர்க்கிங்கே ஆகலை. ஆனால் நிறைய மக்கள் வந்து அதை வாங்கிட்டு போகிறாங்க. நானும் சில பேர்கிட்ட கேட்டேன், இது யூஸ் ஆகாது எதுக்கு வாங்குறேன்னு சொல்லி கேட்டேன். இதெல்லாம் ஒரு கண்காட்சி மாதிரிப்பா அப்படியே எடுத்து வச்சுக்கிறதுன்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் பழைய எஃப்எம், இது ஒரு பீஸ் இருக்குது அங்கே. இதெல்லாம் உள்ளுக்கு நல்லா கண்டிஷன் தான் சொன்னார் அவர். இங்கே பாருங்க, பழைய மோட்ரு அப்படியே கழட்டி கொண்டு வந்து அப்படியே வச்சிருக்காங்க. பழைய மோட்ரு ஏதாவது வீடு கீடு காலி பண்ணியிருப்பாங்க, புது மோட்ரு வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பெரிய பெரிய motor 3 HP, 4 HP, 5 HP எல்லா மோட்டருமே வச்சிருக்காங்க. பக்கத்துல வெல்டிங் மிஷின்லேருந்து, கட்டிங் மிஷின்லேருந்து, சியர் கட்டிங் மிஷின்லேருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. பீப்புள் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இதெல்லாம் பழைய பேசிக் மாடல் ஃபோனு, நோட் புக்கு எல்லாம் ஒரு ஏரியாவில் அப்படியே அடுக்கி வச்சிருக்காங்க. லைனாக அடுக்கி வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு ஒரு பீஸு ஒரு ஒரு ரேட்டு தாங்க சொல்கிறாங்க, பார்த்து வாங்கிக்கலாம். அப்படியே பாருங்க, பழைய புத்தகங்கள், சிடி கேசட்டு, நம்ம டிவிடி பிளேயரோட கேசட்டு எல்லாமே இந்த இடத்துல, சிடி ரவுண்ட் சிடி எல்லா பீஸுமே இந்த இடத்துல இருக்குங்க. இதெல்லாம் பாருங்க, பழைய டேப்பு ரெக்கார்டு. இதுலயே பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணலாம், பாட்டு கேட்கலாம், ரிவைண்ட் பண்ணலாம். இதெல்லாம் பழைய மாடலு. ஸோ இப்போ இதெல்லாம் இது வர்றதில்லை. ஸோ இதையும் வாங்குறாங்க. இதை க்ளீன் பண்ணி சர்வீஸ் பண்ணி வீட்டில் ஒரு பேருக்கு வச்சுக்கிறாங்க. பிலிப்ஸ் பிராண்டோட இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் இருக்கு. பட் இதுவும் சில பட்டன்லாம் ஒர்க் ஆகலை. நானும் செக் பண்ணி பார்த்தேன், எடுத்து வெயிட்டும் பார்த்தேன், வெயிட்டாக தான் இருக்குது. பார்ட்ஸ்லாம் உள்ளுக்குள்ளே இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. நல்ல ஒரு பீஸாக தான் இருக்குது. ஸோ இதையும் வாங்கிட்டு போகிறாங்க. அதுதான் அதில் பெரிய ஒரு விஷயம். அப்படியே பாருங்க, இவர்கிட்டையும் பார்த்தீங்கன்னா பழைய டிவிடி பிளேயர்லேருந்து எல்லா சிடி டெக்கு எல்லாம். இது பாருங்க, வீடியோக்கான ஸ்டீரியோ. அது பழைய நம்ம டேப் ரெக்கார்டுங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் எல்லா வீட்டிலும் இருந்தது. இது ஒர்க்கிங் கண்டிஷன் தான் இருக்குது. உள்ளுக்குள்ளேயே ஒரு கேசட் போட்டு வச்சிருக்கிறாரு, 60 கேசட் போட்டு வச்சிருக்கிறாரு. அந்த கேசட்டை நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், அப்படியே பாருங்க. ஸோ அவர்கிட்ட கேட்டேன் நான், சில சர்வீஸ் பண்ணால் ஒர்க் ஆகும் தான் சொன்னார் அவர். பட் பட்டன்லாம் நல்லா இருக்குது. வீடியோ கான பிராண்டோட இது. நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு டைம் நல்லா செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். அந்த வீடியோகான் டேப் ரெக்கார்டையும் தூக்கியும் பார்த்தேன், நல்லா வெயிட்டாக இருக்குங்க. பட்டன் சிஸ்டம் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ நம்ம செக் பண்ணி சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இதை பார்த்தீங்கன்னா நியூமெரிக் போட்டிருந்தாங்க. என்னன்னு கேட்டேன் நான்.
யூபிஎஸ் சிஸ்டங்க அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏர் கூலர் ஒன்று வச்சுருக்காங்க. கிங்ஸ்டார்னு போட்டிருந்தாங்க நேமு. பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக சொன்னாங்க. அவர்கிட்ட பவர் பாயிண்ட் எல்லாம் இருக்குது. ஸோ நம்ம செக் பண்ணி எடுத்துக்கலாம். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பழைய மாடல் டிவி, இன்னொரு ஏர் கூலரு, எல்லா திங்ஸுமே அவர் நிறையா வச்சுருந்தார் அவர் அந்த இடத்துல. ஸோ இதையும் மக்கள் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியே பாருங்க, அண்ணா யூனிவர்சிட்டியோட புக்கு ஒன்று இருக்குது, கொஸ்டின் பேப்பர் புக்கு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா சர்க்கியூட் தியரி, அனலைஸு, ப்ரோக்ராமிங் எல்லா புத்தகமும் அவரும் அந்த இடத்துல வச்சிருக்கிறாரு. ஸோ அந்த பழைய பொருட்கள் இல்லாமல் புத்தகங்கள் நிறையா இருக்குது. இது பாருங்க, சர்க்கியூட் அனலைஸ் புத்தகமும் ஒன்று இருக்குது அந்த இடத்துல. ஸோ மோர் மார்க்கெட்டில் இல்லாமல் பல்லாவரம் மார்க்கெட்லேயும் புத்தகங்கள் நிறையா கிடைக்குது. இது பாருங்க, கெமிஸ்ட்ரி லேபரேட்டரி மேனுவல், இந்த மாதிரி புக்ஸு கூட நிறைய அங்கங்கே வச்சிருக்கிறாங்க. ஸோ புத்தகம் படிக்கும் மாணவர்கள் கூட உங்களுக்கு என்ன புக்கு தேவையோ கிடைச்சிச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கலாம் பல்லாவரம் சந்தையில். இதெல்லாம் சின்ன சின்ன ஸ்பீக்கரு, பெரிய ஸ்பீக்கரு, எல்லா ஸ்பீக்கர் ஐட்டமும் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ இவர்கிட்டையும் ஒரு லேப்டாப் இருந்துச்சு. அது ஒர்க்கிங் கண்டிஷன் சொன்னார் அவர். 4000 ரூபா சொன்னார். ஸோ அதையும் பீப்புள் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. நம்மளும் எடுத்து செக் பண்ணோம், அது ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் பாருங்கள், நீங்கள் வந்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக செக் பண்ணுங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு ஒரு பீஸாக எடுத்துங்க. இதெல்லாம் பாருங்க, வாட்டர் ஹீட்னு சொல்லி சொன்னாங்க. பஜாஜ்ல இருந்து நல்லா ஒர்க்கிங் கண்டிஷனான்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட ஸ்டெபிளைஸ் இருக்குது, செக் பண்ணிக்கலாம். போட்டு செக் பண்ணிட்டு கேபிள்ஸ் எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஸோ நீங்கள் பார்த்து பதறாமல் செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கேயும் ஒரு ஒர்க்கிங் கண்டிஷனான ஸ்பீக்கர் தான், நல்லா இருக்குது இந்த ஸ்பீக்கர், ஒர்க்கிங் கண்டிஷனாக சொன்னாங்க. ஸோ அடுத்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னே தெரியல. இது அந்த மாதிரி தெரியாத பொருள்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. இது நான் புதுசாக இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். உங்களுக்கும் தெரிஞ்சுன்னா அப்படியே கமெண்ட்ஸில் டைப் பண்ணி விடுங்க, என்னன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன், மற்ற ஃப்ரெண்ட்ஸும் இதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. இது பாருங்க, அடுத்து பாருங்க, அதே லேப்டாப் தாங்க. இந்த லேப்டாப் தான் ஒர்க்கிங் கண்டிஷன் சொன்னேன் நான். இதை ஆன் பண்ணி பார்த்தாங்க, நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 4000 ரூபா ரேட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் ரேட்டு கம்மி பண்ணி தரேன்னு தான் சொன்னார் அவர். ஸோ நிறைய பேர் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க வந்து. ஸோ உங்களுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணி தாராளமாக எடுங்க. லெனோவோட கம்பெனியோட லேப்டாப் அது. இது பாருங்க, பழைய கேசட்டுங்க. இது எல்லாமே சாமி பட கேசட்டு, சினிமா பட கேசட்டு எல்லாமே இருக்கு. 3 பீஸு, 4 பீஸு, 5 பீஸு 100 ரூபான்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நமக்கு எந்தெந்த கேசட்டு தேவையோ இதெல்லாம் ஒரு பொக்கிஷம் தான். இதை வாங்கி நம்ம யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா இதெல்லாம் வாங்கி ஒரு கண்டிப்பாக அதுக்கான டேப் ரெக்கார்ட் இருந்துச்சுன்னா யூஸ் ஆகும். பட் இருந்தாலும் நம்ம ஒரு பொக்கிஷமாக வச்சுக்கலாம். அதை மாதிரி இந்த மாதிரி நிறைய பீப்புள் வந்து 5, 10ன்னு எடுத்துட்டு போறாங்க. நானும் அதை கண்ணெதிராக பார்த்தேன் நான். இது பாருங்க, பழைய வீணைங்க இது. இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷன் கிடையாது. பட் எடுத்து சர்வீஸ் பண்ணால் ஒர்க் ஆகும்னு சொல்லி சொல்றாரு. அந்த வித்து ஸ்டாண்டோட வச்சிருக்காரு. அந்த ஒயர்ஸ்லாம் சில இது கட் ஆகிருக்கு. ஸோ அதையும் பார்க்குறாங்க வந்து தேவையானவங்க எடுத்துக்கிறாங்க. நல்ல ஒரு பெரிய ஸ்டாண்டோட இருக்கு. அது வந்து நல்லா வெயிட்டாகவும் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து கேமரா சிஸ்டம் நிறைய வச்சிருக்காங்க. நிக்கான் பழைய கேமரா எல்லா மாடல்லையும் இருக்குங்க. அவர்கிட்ட பழைய பேசிக் மாடல் ஃபோன்ல இருந்து பழைய கேமரா ஐட்டம் எல்லாமே வச்சிருக்காரு. பட் நல்லா வெயிட்டாகவும் இருக்கு. இதெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தெரியல, ஆனால் கேமராஸ் நிறைய இருக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ற பிபி செக் பண்ற மிஷின் முதற்கொண்டு பல்லாவரம் சந்தைக்கு வந்துருச்சு. இது பாருங்க, அது ஒரே ஒரு பீஸ், சந்தையிலே ஒரு பீஸ் தான் இருந்துச்சு. ஸோ இது வந்து சின்ன சோனி ஹேண்டிகேம் வச்சிருக்காங்க.
1000 ரூபா தான் சொன்னார் ரேட்டு இது. ஆனால் ஒர்க் ஆகாது, நீங்கள் செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி 1000 ரூபா சொன்னார். நம்ம எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க அவங்க தயாராக தான் இருந்தாங்க. அதுக்குன்னு ரொம்ப கம்மியாகவும் கேட்க முடியாது. பட் இது ஒரு இதுக்காக நம்ம வாங்கி வச்சுக்கலாம். இதை வச்சுட்டு நம்ம சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ண ஓகேனா தாராளமாக யூஸ் பண்ணலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய இசைத்தட்டு ஒன்று கிடக்கு. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பழைய வாட்சஸ் எல்லாமே, இவர் எல்லாம் ஸ்மார்ட் வாட்ச்லேருந்து நார்மல் வாட்ச்லேருந்து பெரிய எல்லா வாட்சும் வச்சிருக்கிறாரு. எல்லாமே 3 பீஸு 4 பீஸுன்னு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த சர்வீஸ் பண்ணுறவங்களாம் நிறைய அள்ளிட்டு போகிறாங்க. அதை வந்து 10 வாட்ச் 15 வாட்ச் 200 ரூபா அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அதில் இருக்க வாரு, அதில் இருக்க கண்ணாடி எல்லாம் யூஸ் பண்ணலாம், அதை வந்து ஸ்பேர் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு மொத்த மொத்தமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே பாருங்க எத்தனை வாட்ச் வச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பே பண்ணியாச்சு. ஒரு 10 வாட்சுக்கு மேலே எடுத்துகிட்டு போகிறாங்க. இதெல்லாம் புது வாட்சுங்க. எல்லாம் எதை எடுத்தாலும் 100 ரூபா 150 ரூபா தாங்க. எல்லாம் புத்தம் புதிய வாட்ச் தாங்க இதெல்லாமே எல்லாமே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிஸ்டம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்க்கவே நல்லா இருந்துச்சு. அங்கே ஒரு பைனாகுலர் வச்சிருக்கிறாங்க. ஸோ அதுவும் விற்பனைக்கு தான் வந்திருக்குது. அந்த சிஸ்டம், பிரியாணி பாத்திரங்கள், பழைய பாத்திரம் எல்லாமே வார வாரம் கஸ்டமர்ஸ் நிறைய அந்த கடையில் வந்து வாங்குறாங்க. இதே நான் வாரம் இது பாருங்க, பழைய ஒலிபெருக்கி சிஸ்டம். நம்ம இப்பயும் திருவிழாக்கள்ல பார்ப்போம். அதுவும் சந்தைக்கு வந்துருச்சு பாருங்க. ஒரு 2 கொலா கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஒலிபெருக்கி சிஸ்டம் 2 பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்காங்க. யூனிட் போட்டிருக்காங்க கீழே. ஸோ ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஒரு சின்ன ஒரு பேட்டரி இருந்தால் செக் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன ஒரு பேட்டரி இருந்துச்சுன்னா வயரில் கனெக்ட் பண்ணி நம்ம செக் பண்ணி எடுத்துட்டு போகலாம். பெயிண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன பைனாகுலர் இதுதான். ஒரே ஒரு பீஸ் வந்துருச்சு, வித் ஸ்டாண்டோட வச்சிருக்காரு. ஸோ நிறைய பேர் இதோட ரேட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒர்க்கிங் கண்டிஷன் சொல்லியிருக்காரு அவரு. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோனிலேருந்து எல்ஜிலேருந்து எல்லா பழைய டிவிடி பிளேயருங்க. இதெல்லாம் எல்லா பிளேயருமே லைனாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. எல்லாம் 900 ரூபா 1000 ரூபா தாங்க. இதுவும் பாருங்க, சோனியில் பழைய ஹேண்டிகேம். இந்த வாரம் என்னமோ தெரியல, கேமரா ஐட்டம் நிறைய வந்துருச்சுங்க சந்தைக்கு. என்னன்னே தெரியல, நிறைய கேமரா இந்த வாரம் ஃபுல்லாக வந்துருச்சு. எல்லாமே பழசு தான். ஸோ நம்ம செக் பண்ணி தான் எடுக்கணும். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர், பழைய ஸ்பீக்கர் அப்படியே குமிச்சு வச்சிருக்கிறாங்க. எல்லாமே 50 ரூபா 100 ரூபா தாங்க. எல்லாம் செட்டு செட்டாக எடுத்துகிட்டு போகிறாங்க. இதில் ஒர்க்காக இதெல்லாம் பாருங்க, எல்லா பிராண்டடோட பழைய கேசட் சிஸ்டம் இருக்கு. எல்லாமே 1500 ரூபா 2000 ரூபா சொல்றாரு. பட் எல்லாமே பட்டன்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகுது. ஒரு 6-7 பீஸ் இருக்கு. இதையும் நிறைய கேட்குறாங்க. ஒரு சில பேர் வாங்கிட்டு போறாங்க. நான் போறப்போ ஒரு 7-8 பீஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறப்ப 5 பீஸ் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம அவர் சொல்றது ஒரு ரேட்டு, நம்ம கேட்டு கடைசியாக ஃபைனல் பண்ணி வாங்கிட்டு போகணும். இது எல்லாமே டபுள் டோர் போட்டது தான். எல்லா சிஸ்டம் மியூசிக் சிஸ்டம் தான் இது வந்து. இது நீங்கள் தாராளமாக பார்த்துட்டு வாங்கிட்டு போயிட்டு ஒரு சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ணிட்டு இது நம்ம ரீயூஸ் கண்டிப்பாக பண்ணலாம். எல்லாமே பட்டன் சிஸ்டம், எல்லா பிராண்டடும் எல்லாமே நல்லா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்கு. எல்லாமே சோனியோட பிராண்டு தாங்க அதிகமாக வச்சுருந்தாங்க இந்த இடத்துல. ஸோ நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இதுலேயும் குட்டி குட்டி கேமரா, சோனிலேருந்து பழைய நிக்கான்லேருந்து எல்லாமே குட்டி குட்டி கேமராங்க. எல்லாமே நம்ம கேட்குற ரேட்டு தான். இதெல்லாம் ரேட்டு இந்த ரேட்டு தான் கிடையாது. அப்படியே கூடி குமிச்சு வச்சிருக்காங்க பாருங்க எவ்வளோ கேமரா. இந்த கேமராலாம் எதுக்குன்னா நம்ம வாங்கிட்டு அதை செக் பண்ணணும். செக் பண்ணிட்டு ரீயூஸ் பண்ணலாம். அதை நம்ம செக் பண்ணி தான் எடுக்க முடியும். பழைய புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா பழைய பழைய வரலாற்று ஆசிரியர் எழுதின புத்தகங்கள்லாம் அந்த இடத்துல நிறைய இருக்கு. ஒரு ஒரு புக்கும் ஒரு ஒரு ரேட்டு, ரொம்ப கம்மியான ரேட்டு தான், ரொம்ப ரேட்லாம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் அதே பவர் பேங்க்லாம் அதே ரேட்டு தாங்க. 100 ரூபா, 150 ரூபா, 200 ரூபா. நம்ம ஃபோனுக்கு ஏற்ற அந்த கெப்பாசிட்டிக்கு ஏற்ற பவர் பேங்க் எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இதில் 500 ரூபாய்க்கும் பவர் பேங்க் இருக்குது, 100 ரூபாய்க்கு இருக்குது. நமக்கு என்ன மாடலு என்ன கெப்பாசிட்டி வேணுமோ அதை நம்ம செக் பண்ணி எடுத்துக்கணும். இதெல்லாம் பழைய காலத்து மியூசிக் சிஸ்டம் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. அப்படியே பாருங்க, பழைய பிளேயர்ஸு எல்லாமே நிறைய ஐட்டங்கள் இந்த வாரம் நிறைய வந்துருச்சு இந்த வாரம். இதெல்லாம் பழைய இசைக்கருவி, இதுவும் வந்து வச்சிருக்கிறாங்க பல்லாவரம் சந்தையில். இதுலேயே ஒரு 3 பீஸ் இருந்துச்சு அவங்கள்ட்ட. இது பாருங்க, ட்ரோன் கேமரான்னு சொல்லி சொன்னாரு. வெறும் 200 ரூபா. எவ்வளவு தூரம் பறக்கும்னு கேட்டேன், ஒரு 200 மீட்டர் பறக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. புதுசு தானா அப்படின்னு கேட்டேன், புதுசு தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் அவரு. ஸோ இதுவும் நிறைய பின்னாடி அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ வெளியில வச்சிருக்க 2 பீஸ் வச்சிருக்கிறாங்க. இது நம்ம லேப்டாப்பு கம்ப்யூட்டர்ல யூஸ் பண்ற கேமராங்க. இது வெறும் 100 ரூபா தாங்க. நல்ல ஒர்க்கிங் கண்டிஷனு. அப்படியே நம்ம யூஎஸ்பி அப்படியே ஃபிட் பண்ணிட்டு அப்படியே ஆன் பண்ணலாம். கேமரா ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கு. இது ஒரு பெரியவர் வந்து 2 பீஸ் இருந்துச்சு, ரெண்டுமே வாங்கிட்டு போயிட்டாரு. அது இல்லாம மற்ற பொருள்கள் நிறைய அவர் ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணாரு. ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அங்க பாருங்க, ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இது வந்து இந்த புது சைக்கிளுங்க எல்லாமே. சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா புது சைக்கிள் 1500, 2000, 1200. இது நம்ம சைக்கிளுக்கு ஏற்ற ரேட்டு. புதுசாக லைனாக அடுக்கி வச்சிருக்காங்க சைக்கிள். குழந்தைகளுக்கு தேவைன்னா அழகா பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மிக்சி கிரைண்டரு எல்லாமே பார்த்தீங்கன்னா 300 ரூபாயில ஸ்டார்ட் ஆகுதுங்க. எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனு. அவங்க செக் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்களும் செக் பண்ணி வாங்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் பாருங்க, நம்ம இவங்கள்ட்டே வாங்குற பொருட்கள் எல்லாத்துக்குமே அவங்களே செக் பண்றாங்க. பின்னாடி அவங்க கனெக்ஷன் வச்சிருக்கிறாங்க, செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஸோ வாங்கிக்கலாம். இந்த வாட்சஸ்லாம் எல்லா பிராண்டட் வாட்சஸ், சொனாட்டாலேருந்து, டைட்டன்லேருந்து, சீக்கோலேருந்து, கேஷியோலேருந்து எல்லா வாட்சுமே இருக்குது. எல்லாம் ஒரு ஒரு ரேட்டு 500, 600, 300, 800, 1000 அந்த ரேஞ்சில் வச்சிருக்கிறாங்க. அப்படியே பவளக்கல் மாதிரி மின்னுது பாருங்க. இது ஒரு வகையான கல்லை சேர்ந்தது பாருங்க. எல்லாமே ஒரிஜினலான வாட்ச் தான். சில வாட்ச் ரன்னிங்ல இருக்கு, சில வாட்ச் ஓடலை. ஸோ அதனால நம்ம செக் பண்ணிட்டு அதுக்கு வாரம் இல்லாமல் கூட நிறைய வாட்ச் ஃபாஸ்டாக்லாம் நிறைய வாட்ச் வச்சிருக்காங்க. எல்லாமே பாருங்க, சில வாட்ச்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான் அதெல்லாம் வந்து. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா பழைய ஃபோன் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க அழகா. நம்ம ஷோகேஸ்ல வைக்கிற ஐட்டங்கள் எல்லாமே பல்லாவரம் சந்தையில இருக்குங்க. பழைய வாட்சஸ், பழைய சிலைகள், பழைய புத்தர் சிலை, எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரேட்டுங்க. இதெல்லாம் வாங்கி நம்ம வீட்டில் அப்படியே ஷோகேஸ்ல க்ளீன் பண்ணி வச்சா நல்லா பளிச்சுன்னு அழகா இருக்குங்க. எல்லா பொருளும் பல்லாவரம் சந்தையில வச்சிருக்கிறாங்க. இந்த ஸ்கேட்டிங் ஷூ கூட பார்த்தீங்கன்னா 300 ரூபா தாங்க சொன்னாரு. நல்ல பீஸ் தாங்க, நல்லா ஒர்க்கிங்ல இருக்கு, நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். 300 ரூபா சொன்னாருங்க. அது அப்படியே பாருங்க, பழைய சிலிண்டர் முதல் கொண்டு பழைய டிவிடி பிளேயர்லேருந்து பழைய ஐட்டங்கள் எல்லாமே, வண்டிக்கு தேவையான ஜாமான் எல்லா ஐட்டமும், நம்ம வெயிட்டிங் மிஷினு எல்லாம் பாருங்க அப்படியே ரத ரதமாக கூடி குமிச்சு வச்சிருக்காங்க. பழைய மீட்டர் பாக்ஸ்லாம் பாருங்க லைனாக வச்சிருக்காங்க. குழந்தைகள் கூப்பிட்டு போற வண்டி கூட இருக்கு பல்லாவரம் சந்தையில. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் செகண்ட்ஸ் தான். அதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். வீல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்து தாராளமாக வாங்கிட்டு போகலாம்.
அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இதெல்லாம் பாருங்க, பழைய எக்ஸிட் போர்டு ப்ளஸ் வந்து சார்ஜரு, பெரிய பெரிய சார்ஜரு, ஸ்டெபிளைசரு, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிரைண்டரு, ஸோ எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி வாங்கலாம். பழைய ஜாக்கு ஒன்று இருக்குது, ஆனால் அதெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் கிடையாது. பட் இதையும் கொண்டு வந்து வச்சிருக்கிறாங்க. அது யார் வாங்கிட்டு போவாங்க எப்படின்னு எனக்கு தெரியல. ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா பழைய ஸ்பேனரு, நம்ம ஃபைல்ஸு, எல்லா இன்ச்சஸ்லேருந்து எம்எம்லேருந்து எல்லா ஸ்பேனர் முதல் கொண்டு எல்லாமே இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வெளியில் கிடைக்கல, ரம்பம் பாருங்க, ரம்பம் கூட வச்சிருக்கிறாங்க. வெளியில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தாராளமாக அங்கே வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி ஒரு ஒரு பீஸ் ஒரு ஒரு ரேட்டு தான். நீங்கள் பேசி பேரம் பேசி வாங்க. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சிலிண்டரு வித் அடுப்பு பர்னரோட ரெண்டு சிஸ்டம் வச்சுருக்காங்க இந்த இடத்துல. இதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வித் ஹேண்டிலோட இருக்குது வந்து. ஸோ தேவைன்னா நம்ம செக் பண்ணி வாங்கிக்கலாம். அது வந்து அப்படியே பாருங்க, நிறைய திங்ஸுகள், பயாலஜி புத்தகம், ஐஎஸ்சியோட பயாலஜி புத்தகம். இன்னொரு கடையில் பார்த்தீங்கன்னா வெறும் எலக்ட்ரிக்கல் ஜாமான், ஜங்ஷன் பாக்ஸு, கேபிள்ஸு, நம்ம பழைய சுவிட்ச் பாக்ஸு எல்லாமே நிறைய அப்படியே அடுக்கி வச்சிருக்கிறாங்க. வேணுங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்து செக் பண்ணி இதெல்லாம் என்னென்ன பொருள் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது. பட் நமக்கு தேவைன்னா நம்ம அதை பார்த்து ஒன் பை ஒன்னாக எடுத்து தான் ஆகணும். அவ்வளோ பொருள் நிறைய குமிச்சு வச்சிருக்கிறாங்க. அங்கே பாருங்க, இதெல்லாம் என்னென்ன பொருள் இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியல. பட் அந்தந்த இடத்துல போய் அவர்கிட்ட கேட்டுட்டோம்னா இருக்கு தேடி எடுங்கன்னு சொல்றாரு. நம்ம தேடி பார்த்து ஒன் பை ஒன்னா எடுக்கணும். அப்படியே பாருங்க, பழைய டிஸ்பிளேயான மானிட்டர்ல இருந்து பழைய மோட்ரு, பெஸ்ட்டு, சுகுணா, அதுலயே பாருங்க cutting machine, drilling machine, breaker, ரெண்டு பிரேக்கர்லாம் வந்துருந்துச்சு. எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷன் தான். நிறைய ஐட்டம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே ரத ரதமாக வச்சிருக்கிறாங்க. எல்லாமே செகண்ட்ஸ் தான். நம்ம அவர்கிட்ட செக் பண்ணி கேட்டோம்னா அவர் செக் பண்ணி கொடுக்குறாருங்க. நம்ம செக் பண்ணி ஓகேனா ரேட்டு பேசி வாங்கிக்கலாம். இதில் பாருங்க, cutting machine, shear cutting machine எல்லா மிஷினுமே இந்த இடத்துல இருக்குது. அங்கேயே நம்ம கேமரா ஸ்டாண்டு வச்சிருக்கிறாங்க. அங்கங்க அந்தந்த பொருள் லைனாக அடுக்கி வச்சிருக்கிறாங்க. ஸோ ப்ராப்ளம் இல்லாமல் நீங்கள் கடைக்கார்ட்ட கேட்டீங்கன்னா அந்த பொருள் இருந்தால் அவர் அந்த இடத்துல இருக்கு தேடி எடுங்கன்னு சொல்றாரு. இதெல்லாம் பாருங்க, வெல்டிங் மிஷின் ஒர்க்கிங் கண்டிஷனோட கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த பாருங்க பிரேக்கர், ரெண்டு பிரேக்கர் இருக்குங்க. சின்ன சின்ன ட்ரில்லிங் மிஷின் ஒன்று வச்சிருக்காங்க. எக்ஸாஸ்ட் ஃபேன் முதல் கொண்டு, சிலிண்டர் முதல் கொண்டு, டைப்ரைட்டிங் மிஷினு, பழைய எஃப்எம், மானிட்ரு, மோடமு, பிரிண்ட்ரு, பழைய இசைத்தட்டு ரெண்டு கிடக்கு பாருங்க இந்த இடத்துல. சினிமா இதோட இசைத்தட்டு. இது சின்ன சின்ன கேசட் மாதிரி வச்சிருக்காங்க. பட் இது என்னன்னு தெரியல. அப்படியே இதாங்க இசைத்தட்டு, சினிமா இசைத்தட்டு வச்சிருக்கிறாங்க. பழைய ஒளிபெருக்கிங்க இது. இது பழைய அந்த ரவுண்ட் கேசட் சொல்லுவாங்க, இதுவும் வச்சிருக்கிறாங்க பல்லாவரம் சந்தையில. இதை பாருங்க, பழைய சுவிட்ச் பாக்ஸ்ல இருந்து பழைய மீட்டர் பாக்ஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. இது எல்லாமே FM, MP3 player, DVD player எல்லாமே கம்மியான ரேட்டு தாங்க. பட் நீங்க பேசி வாங்கணும். அதுல இருந்து தேவையான அசரிஸ் எடுத்து யூஸ் பண்ணலாம். இது பாருங்க, பழைய கம்ப்ரஸர் மிஷினுங்க. நம்ம ஏர் பிடிக்கிற கம்ப்ரஸர் மிஷின், தோட்டத்தில் யூஸ் பண்ற மோட்டர் மிஷின் எல்லாமே இந்த இடத்துல நிறைய இருக்கு. பழைய பாத்திரங்களும் நிறைய வச்சிருக்கிறாங்க. அதையும் மக்கள் நிறைய வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா பழைய பழைய பொருட்கள் எல்லாமே பல்லாவரம் சந்தைக்கு முன்னாடியை விட இப்போ அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. காரணம் என்னன்னா மக்கள் அதிகமான பேர் இங்கே வர்றாங்க, வெளியூர்லேருந்து வர்றாங்க. இதெல்லாம் பாருங்க, கிட்டார் வச்சிருக்கிறாங்க. ஒரு 3 பீஸ் இருந்துச்சு. பட் எல்லாமே ஒரே ஒரு பீஸ் மட்டும் லைட்டாக சவுண்டு வந்துச்சு, ஒர்க்கிங்கில் இருக்கு. மற்ற ரெண்டு பீஸுமே வந்து ஒயர் கட் ஆயிருக்கு.
நம்ம தேவைன்னா அதை செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கான உரிய சர்வீஸ் கொடுத்து செக் பண்ணி வேணால் எடுத்துக்கலாம். பட் இது கேரண்டியான்னு எனக்கு தெரியல. சின்ன குட்டி ஸ்பீக்கர் பாருங்க, இதெல்லாம் இங்கே தான் நம்ம பார்க்குறோம். அழகழகான ஸ்பீக்கரு, லேப்டாப்பு எல்லாமே இந்த இடத்துல அப்படியே குமிச்சு வச்சிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். இதெல்லாம் என்ன பொருள்னே தெரியல, தெரியாத பொருள்லாம் நிறையா வந்திருக்கு. காலிங் பெல் மிஷின்ல இருந்து வீட்டுக்கு யூஸ் பண்ற காலிங் பெல்லு எல்லாமே ஏதாவது வீடு காலி பண்றப்ப அப்படியே எல்லாம் எடுத்து வச்சிருவாங்க போல. இதை அப்படியே எடுத்துட்டு வந்துடுறாங்க இங்க. கீபோர்டு, ஹேர் ட்ரையரு, சின்ன சின்ன வாட்சு, எல்லா பெரிய பெரிய வால் கிளாக்கு, எல்லா ஐட்டமுமே இந்த இடத்துல என்னென்ன ஐட்டம் வேணுமோ எல்லா ஐட்டமும் பல்லாவரம் சந்தையில கிடைக்குது. எல்லாமே பழசு, பழைய பெட்ரோமாஸ் முத கொண்டு வச்சிருக்காங்க பாருங்க. இதான் பழைய காலத்து பெட்ரோமாஸ் லைட்டு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பழைய காலத்து பொருட்களுங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணி அப்படியே இதெல்லாம் புது வாட்ச் எல்லாமே 200 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது, 1000 ரூபா வரைக்கும் இருக்கு. டிசைன் டிசைனா இருக்கு. நீங்க செக் பண்ணிட்டு அங்கேயே புது வாட்ச் தான் வாங்கிக்கலாம். அப்படியே மக்கள் அங்கங்க அந்த வெயில் அடிக்க ஆரம்பிக்கிறதுனால அங்கங்க வந்துகிட்டே இருக்கிறாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்படியே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்தடுத்த வீடியோ நிறைய வீடியோ நான் கொண்டு வந்துகிட்டே இருக்கிறேன். இப்போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் 100 ரூபா தாங்க. 5 பீஸ் 500 ரூபா அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. எல்லாம் கவர் பண்ணி பக்காவாக கவர் பண்ணி நீட்டாக வச்சிருக்காங்க. ஸோ அதையும் மக்கள் விரும்பி எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்கள்ட்ட சாக்ஸ் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கிறாங்க அவங்க. இந்த தொடப்பம் பார்த்தீங்கன்னா 2 100 ரூபா சொல்கிறாங்க. 2 பீஸ் 100 ரூபா அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ நிறைய பீப்புள் அதையும் வாங்கி போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நல்லா ஜெகஜோதியாக இருந்துச்சு இன்னைக்கு மார்க்கெட்டு. பல்லாவரம் மார்க்கெட்டு ரொம்ப அருமையான பிஸ்னஸ். நிறைய ஐட்டங்கள் இன்னைக்கு நிறைய புதுசு புதுசாக நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. இந்த செப்பல்லாம் பாருங்க, ஒரு செட்டு 100 ரூபா தாங்க. ஒரு செப்பல் 100 ரூபா தான். ஸோ இதையும் மக்கள் விடாம விரும்பி எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா மீன் குஞ்சுகள்லாம் ஒரு ஒரு கவர்ல போட்டு அப்படியே கட்டி லைனாக விட்டுருக்காங்க. அது ஒரு ஒரு ப்ரைஸ் தான், ஒரு ஒரு கவர். இப்படியே பாருங்க, பவர் பேங்க்லாம் அதே 100 ரூபா தாங்க. லாஸ்ட் வீக் சொல்லியிருந்தேன், அதே பவர் பேங்க் ஒர்க்கிங் கண்டிஷன் 100 ரூபா தான். இவர்கிட்டே பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டி ஸ்பீக்கரு, மோடம் எல்லாமே வச்சிருக்கிறாரு. அதே போல் இந்த லேப்டாப் பார்த்தீங்கன்னா வெறும் 1000 ரூபா தாங்க சொன்னாங்க. ஒர்க்கிங் கண்டிஷன் கிடையாது, பட் நம்ம ஸ்பேருக்கு வேணால் எடுத்து யூஸ் பண்ணலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா பழைய ட்ரம், நம்ம வீட்டுக்கு தேவையான ட்ரம் ஐட்டங்கள் எல்லாமே இருக்குது. அதே போல் பாருங்க, எல்லா ஐட்டம் அப்படியே களை கட்டுது மார்க்கெட். அப்படியே நிறைய பீப்புள்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க, லைனாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே பாருங்க, இந்த சேர் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்டி ரொட்டேட்டிங் சேரு 1500 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட ரேட்டு கேட்டேன். மறுபடியும் அதே furniture தான், அதே ரேட்டு தான். எல்லாம் பார்த்தீங்கன்னா 1500, 2000 நம்ம ரேஞ்சுக்கு ஏற்றது மாதிரி அந்த குவாலிட்டிக்கு ஏற்றது மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஸோ நல்ல குவாலிட்டிகள் நிறையாவும் இருக்குது. பீரோ, கண்ணாடி பீரோ, பூஜை ரூம் பீரோ, எல்லா ஐட்டமும் பல்லாவரம் சந்தையில் இந்த வாரம் அதிகப்படியான இதை கொண்டு வந்துட்டாங்க. இது 1500 ரூபா அந்த சேரு, ஆஃபீஸ் சேரு. இங்கே பாருங்க, அப்படியே லைனாக ஷோரூம்ல மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. நம்ம எதுனாலும் எந்த பொருள்னாலும் அவங்கள்ட்ட கேட்கலாம். அவங்களும் தாராளமாக ப்ரைஸ் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நம்ம பேசி வாங்கிக்கலாம். ரத ரதமாக எல்லா கலர்லையும் எல்லா மெட்டீரியலையும் சேர், ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே நிறைய கொண்டு வந்திருக்காங்க இந்த வாரம். ஸோ தாராளமாக பயம் இல்லாமல் நீங்கள் செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக எடுக்கலாம். அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற பொருளுக்கு நமக்கு வண்டி அவங்களே அரேஞ்ச் பண்ணுறாங்க. பட் நம்ம பே பண்ணிடணும். இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் 700 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா தான். எல்லாம் 3 ரேக் சிஸ்டம் எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாம் டீ பாய் முதற்கொண்டு எல்லாம் இருக்குது. கண்ணாடி பீரோ பாருங்க, லைனாக அடுக்கி வச்சிருக்காங்க. ஸ்டீல் பீரோ எல்லாம் நம்ம விஐபி சேர்லேருந்து நம்ம நார்மல் சேர்லேருந்து எல்லா விதமான சேர் வகைகளும் இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு சேர் ஐட்டம்லாம் பாருங்கள், எல்லாம் 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி சோஃபா செட்டு அப்படி தான், நல்லா எல்லா விதமான சோஃபா செட்டும் மக்கள் அதிகம் விரும்பி நல்லா இருக்க போய் தான் ஒரு இடத்துக்கு பீப்புள்ஸ் அதிகமாக வந்து வாங்குவாங்க. வார வாரம் நம்ம அதையும் நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். கேரம் போர்டு ஒன்று வந்திருக்கு, பழைய போர்டு தான் இது, தேவைன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே பாருங்கள், எல்லா ஐட்டமும் அங்கங்கே குமிச்சு வச்சிருக்கிறாங்க. எல்லா பீரோ கட்டல் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டைனிங் டேபிள் நீட்டாக இருக்குங்க, பார்க்கறதுக்கு நல்லா புதுசாக அப்படியே வச்சிருக்கிறாங்க. ரேட்டு பேசி வாங்கிக்கலாம் நம்ம. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த புடவை செக்ஷன் வந்தீங்கன்னா ஒரு புடவை 100 ரூபாங்க, 5 புடவை எடுத்தா 500 ரூபா. எல்லாம் கவர்லேருந்து எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நல்லா இருக்க போய் தான் ஒரு இடத்துக்கு பீப்புள்ஸ் அதிகம் வந்து வாங்கிட்டே இருக்கிறாங்க. இந்த புடவை செக்ஷனும் டாப்பு சுடிதாரு எல்லாமே அப்படித்தாங்க. அதே மாதிரி தான் வியாபாரம் ஓடிக்கிட்டே இருக்காங்க. 5 புடவை எடுத்தா 500 ரூபா, மொத்தமாக 5 புடவை எடுத்தா 500 ரூபா கொடுத்துட்றாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்குது, நிறைய பீப்புள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கட்டில் பாருங்க, வித் செட்டோட அந்த கட்டில் அந்த மெத்தையோட பார்த்தீங்கன்னா 12,000, 10,000, 8,000 அந்த ரேஞ்சில் சொல்கிறாங்க. பட் நம்ம பேசணும். இது லைனாக அடுக்கியிருக்காங்க. ஒன்று ஒன்றுக்கு நம்ம பேசி தான் வாங்கணும். எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்குது, நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதை வாங்குறவங்க நிறைய பீப்புள்ஸ் வர்றாங்க. இதுக்குன்னே புதுசாக இருக்குன்ட்டு இதுக்குன்னே வர்றாங்க, நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் பாருங்கள், சோஃபா செட்டில் லெதர் சோஃபா செட்டு ரொம்ப பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக அழகாக லுக்காக இருக்குது. ஸோ எல்லாமே ஒரு ஒரு பீஸும் ஒரு ஒரு ரேட்டு சொல்கிறாங்க. நீங்கள் பார்த்து ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பதறாமல் பொறுமையாக வாங்கிக்கலாம். இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா சைட்லேயே பார்த்தீங்கன்னா 2 கிரைண்டர் வந்துருச்சு, tailor machine, Usha tailor machine, மற்ற நம்ம எல்லாம் தேவையான பாரு ஜிம் ஐட்டம் எல்லாமே இருக்குது. த்ரெட் மில்லிங்லேருந்து எல்லாம் வச்சுருக்காங்க. எல்லாமே செகண்ட்ஸ் தான் இதெல்லாம் வந்து. ஸோ அதனால் நீங்கள் நல்லா தைரியமாக பேசி வாங்கலாம். அவங்கள்ட்ட ஃபோக்கஸ் லைட்லாம் பாருங்கள், எல்லாம் குட்டி குட்டி ஃபோக்கஸ் லைட்லேருந்து ஐட்டம், சின்ன சின்ன சிலிண்டர் ஐட்டம். இந்த ட்ரிம்மர்லாம் பார்த்தீங்கன்னா 150 ரூபா தாங்க, ஒரே ரேட்டு. எல்லாம் புதுசு, 150 ரூபா தான். மைக் செட் போட்டு அனௌன்ஸ் பண்ணிகிட்டே விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இதையும் நிறைய நம்ம பசங்க நிறைய வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா ரேக் சிஸ்டம் அந்த 300 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. 300 ரூபாயிலேருந்து 2000, 2500 வரைக்கும் ரேக் சிஸ்டம் இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின், எல்லா பிராண்டட் வாஷிங் மிஷினும் வச்சிருக்காங்க. ஸோ அங்கேயே அவங்க வந்து செக் பண்ணுறதுக்கான ஜென்செட் வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் தாராளமாக வாங்கினீங்கன்னா அங்கேயே செக் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம், பயப்பட தேவையில்லை. ஒர்க்கிங் கண்டிஷன்லாம் கொடுத்துடலாம், ரிட்டர்ன் பண்ணிடலாம். அப்படியே பாருங்க, இந்த ஹேண்ட் பேக்லாம் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 100, 150, 200 அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதையும் பாருங்க, நல்லா நல்லா அழகான ஹேண்ட்பேக் நிறைய வச்சிருக்கிறாங்க. குட்டி ஹேண்ட்பேக்லேருந்து பெரிய பை வரைக்கும் எல்லா ஐட்டமும் அந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படியே பாருங்க, இந்த வாட்சஸ்லாம் எதை எடுத்தாலும் 100 ரூபா தாங்க. சில வாட்சஸ் 150 ரூபா சொல்றாரு, பட் மேக்ஸிமம் வந்து 100 ரூபா தான். எல்லா ஒர்க்கிங் கண்டிஷன், புது வாட்ச், எல்லா டிசைன்லேயும் வாட்ச் இருக்கு. கோல்டு வாட்ச் முதற்கொண்டு நார்மல் வாட்ச்லேருந்து எல்லா வாட்சுமே இந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க. ஸோ தைரியமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். நிறையா பீப்புள்ஸ் இதையும் லைக் பண்ணி எடுத்துகிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் அந்த பதிவெல்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் பல்லாவரம் சந்தையில் நானும் ஓரளவுக்கு திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். அதே போல் இங்கே என்னென்ன வந்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் படம் பிடிச்சி காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.